கொடைக்கானலில் இன்னும் ஒரு சிறப்பான பிளேஸ் பின்னாடி தெரியுற Church. இது வந்து வருஷத்துக்கு வாட்டி ரொம்ப கிராண்டாக இங்கே மாதா ஆகஸ்ட் 14, 15 நினைக்கிறேன், ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவாங்க. இதுக்கும் நான் வந்து 12 இயர்ஸ் பிஃபோர் என் ஒய்ஃபோட வந்திருக்கேன். சலேத் மாதா Church சொல்லிட்டு ரொம்ப சக்தி வாய்ந்த சர்ச்சுன்னு சொல்லுவாங்க. ஸோ வந்திருக்கோம். பயங்கர வெயில் வச்சதுங்க தான் ரொம்ப டயர்டாக்கி விட்டுச்சு. நாங்கள் அந்த மன்னவனூர்லாம் போகும்போது சரியான வெயில். இப்போ அப்படியே கிளைமேட்டே சேஞ்ச் ஆகி செம்ம சில்லுன்னு இருக்குது கிளைமேட்டு. சர்ச்சில் போகிறேன், அவங்க I don't know அவங்க ஷூட் பண்ண விடுவாங்களா மாட்டாங்கன்னு தெரில.
எவ்வளோ அழகாக இருக்குல்ல Church கொடைக்கானலில். இந்த இடம் வந்து அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லான பிளேஸில் அமைஞ்சிருக்கு. நான் ஃபுல்லாக உங்களுக்கு காட்டுறேன். இது ஒரு சின்ன ஹிஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா, ஏன் இது வந்து இந்த Church இங்கே கட்டிருக்காங்கன்னா, நான் வந்து கூகுளில் தான் பார்த்தேன். 1846 ஃப்ரான்ஸில் ஒரு சின்ன குக்கிராமம், அந்த கிராமத்தோட பேர் தான் லா சலேத். அங்கே தான் மாதா காட்சி கொடுத்துருக்காங்க. ஸோ அங்கே அந்த ஊரில் காட்சி கொடுத்ததுனால இந்த மாதா கோயிலுக்கு வந்து சலேத் மாதா சர்ச்னு இங்கே பேர் வந்திருக்கு. கொடைக்கானலில் 1866 இந்த Church கட்டியிருக்காங்க. எப்படி வேளாங்கண்ணி இந்த ஒரு சின்ன கிராமத்தில் மாதா காட்சி கொடுத்ததுனால அங்கே கோயில் கட்டி வேளாங்கண்ணி மாதா கோயில்னு எல்லாம் கூப்பிட்றாங்களோ, அதே மாதிரி தான் அந்த சலேத்துன்ற கிராமத்தில் அவங்க மாதா காட்சி கொடுத்ததுனால சலேத் மாதா சர்ச்னு நிறைய இடத்துல இருக்குது உலகத்தில். நான் சொன்ன மாதிரி தான் எல்லா வருஷமும் ஆகஸ்ட் 15 சுதந்திர தினம் அன்னைக்கு இங்கே பெரிய திருவிழா மாதிரி பண்ணுவாங்களாம். டிராஃபிக்லாம் எப்படி சீசன் டைமில் கொடைக்கானல் அவ்வளோ டிராஃபிக்காக இருக்குமோ, அதே மாதிரி இந்த மாதா சர்ச்சில் அந்த நாட்களில் திருவிழா கொண்டாடும் போது அவ்வளோ ஜனங்கள் இந்த சுற்று மற்ற கிராமம் மற்ற ஊர்லேருந்து நிறைய பேர் இங்கே விசிட் பண்ணுவாங்க. இங்கே நான் வந்து பார்க்கணும்னு ரொம்ப ஆசை. அடுத்த வாட்டி சான்ஸ் கிடைச்சா கண்டிப்பாக இந்த மாதா கோயில் திருவிழாக்கு வரணும்னு ஆசைப்பட்றேன்.
ஆல்மோஸ்ட் எல்லா மேக்ஸிமம் மேஜரான சைட் சீயிங்ஸ் எல்லாமே பார்த்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதான் லாஸ்ட் டெஸ்டினேஷன் எங்களுடைய கொடைக்கானல் ட்ரிப்பில் சலேத் மாதா Church. இதோட ரூம் தான் போக போகிறோம். ரூம் போயிட்டு நாளைக்கு வந்து have a different plan. என்னென்னா அந்த தேனி திராட்சை தோட்டம், அப்புறம் அந்த நாட்டுக்கோழி பிரியாணி. நானும் என் ஒய்ஃபும் கொடைக்கானலுக்கு போன சீரியஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா அது டீட்டெயிலாக போட்டிருப்பேன் எல்லா இன்ஃபர்மேஷனும். இப்போ we are going to இப்போ வந்து சாக்லேட்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு அப்புறம் வந்து லாவா சாக்லேட்னு ஒன்று சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் we are going to room தான் இப்போதைக்கு பிளான்.
சூப்பராக
இது வீடு அழகான பேக்ரவுண்ட்.
ஒழுங்கா நில்லு.
ஓ ஷிட், ஏன் ஓ ஷிட், இங்கிலீஷ் தான் இருக்கு. அப்புறம் சேம் மண்டிப்பாவம், சேம் டு சேம். செம்ம டயர்டாக இருக்கு. மணி 2:50 ஆகுது. அதுவும் பயங்கர மந்தாரமாயிடுச்சு. திருப்பி பஞ்சர் அடுத்து போயின்னு இருக்குது. இந்த வண்டியை வச்சுன்னு நாங்கள் படுற அவஸ்தை இருக்குது. ஐயோ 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 தாங்க முடியல. எப்போ பாரு பஞ்சரு, போன வாட்டி கார்பரேட்டரு கிளச் பிளேட்டு போய் இருந்தாலும் இந்த வண்டி விட முடியல. இந்த ஓனரு, இந்த ரெண்ட்டுக்கு கொடுக்குற ஓனர் ரொம்ப ஃப்ரெண்ட் ஆகிட்டார். நம்ம சொந்த வண்டி மாதிரி யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அடுத்த கடமை ஆற்ற வந்திருக்கிறோம். இந்த மாதிரி ஊட்டி கொடைக்கானல் போனாலே ஹோம்மேட் சாக்லேட் வாங்கிட்டு போகிறதுன்றது ஒரு தலையாய கடமை. அதை வாங்க தான் வந்திருக்கோம். பார்க்கும்போதே செம்ம டெம்டிங்காக வாயெல்லாம் ஊறுது. இது வந்து நம்ம கொடைக்கானல் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேயே இந்த கடை இருக்குது. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு.
அது வாங்கலமா?
ஆ வாங்கலாம்ப்பா.
மாமா இங்க வா.
இதை வந்துட்டேன்ப்பா, ஷூட் பண்ண வந்துடுறேன்ப்பா. இங்கே நாங்கள் சாக்லேட் மட்டும் வாங்க போகிறதில்ல. இங்கே நாங்கள் வந்து சாக்லேட் லாவா லாலிபாப்பா. இந்த பையன் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுறான். அந்த சாக்லேட் லாவாவும் டேஸ்ட் பண்ண வந்திருக்கோம். நான் வாங்கிட்டு I will come back.
Drink தான்.
Sorry guys, நாங்கள் லஞ்சு சாப்பிடல, அதனால கொஞ்சம் பசியில் உங்களுக்கு காமிக்காமே முக்கால்வாசி சாப்பிட்டேன், கொஞ்சம் தான் இருக்குது. இதுதான் choco lava, one of the special in Kodaikanal. Choco lava ஃபுல்லாக செம்ம டேஸ்ட் ஆகுது.
எப்படி அவன் முண்டு கட்டுறான் பாருங்க, தெரியுதா?
This is choco lava. என்ன கேட்டு?
ம். உங்கள் சேனலில் சாப்பிட்றான்.
சாக்லேட் ஷாப்பிங்கும் முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து அடுத்தது விமலா கடையில் போய், விமலா அக்கா கடையில் போய் ஒரு டீ, சூப்பராக ஒரு டீ, அப்புறம் ஒரு சாண்ட்விச், அப்புறம் ஃப்ரைடு மோமோஸ் நாங்கள் சாப்பிட போகிறோம். பசிக்குது. The beautiful beautiful trip comes to an எண்டுன்னு சொல்ல மாட்டேன், இன்னும் ஒரு நாள் இருக்குது. ஆனால் கொடைக்கானலில் எல்லாமே நாங்கள் பார்த்துட்டோம். நேற்றுக்கெல்லாம் மாடு சுற்றி இருந்துச்சு, இப்போ நாங்கள் சுற்றிட்டு இருக்கோம். எல்லாமே பண்ணியாச்சு கொடைக்கானல் ஃபுல்ஃபில்லாக. எங்கள் சித்தி ஃபஸ்ட்டு வாட்டியாக வரா, அவள் மனசுக்கு நிறையவே எல்லாமே பண்ணியாச்சு. ஸ்வீட்ஸ்லேருந்து சாக்லேட்லேருந்து ஸ்பைசஸ்லேருந்து எல்லாம் வாங்கிட்டா. சுற்றி காட்டணும்னு எல்லாமே சுற்றி காட்டிட்டேன். ஸோ டே 4 இதோட முடியுது. இப்போ நான் ரூம் போகிறோம். நைட் சாப்பிட்றது தான் காட்டுறேன். நேற்று மாதிரி இன்றைக்கி நேற்று பிரியாணி ஆர்டர் பண்ணேன் இல்லையா, இன்றைக்கி வந்து ஒயிட் ரைஸ் அப்போ சிக்கன் குழம்பு ஆர்டர் பண்ணியிருக்கோம். எங்களுக்கு ஹோட்டலில் சாப்பிட அவ்வளோ பிடிக்கல வெளியில். இது எங்கள் வீட்டில் சமைச்சு தர மாதிரி இது இந்த ஸ்ப்ரிங் வேலி ரிட்ரீட்டோட சமையல்லாம். ஸோ அதனால் இங்கேயே ஆர்டர் பண்ணிட்டோம். ஸோ இதுக்கப்புறம் ஃபுட்டு தான். அதோட இந்த மாதிரி முடியும் சூப்பராக. நாளைக்கு காலையில் சீக்கிரமாக கிளம்ப போகிறோம். நாளைக்கு என்ன பிளான் நான் காலைல சொல்கிறேன். சிம்பிள் பிளான் தான், நான் ஏற்கனவே சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன்.
Grape farm, then to Chennai. Okay friends, இந்த வீடியோ நான் இப்போ இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், GRACE ENTERTAINMENT channel subscribe பண்ணுங்கள். நான் நல்ல நல்ல வீடியோ நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு அந்த பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிட்டுங்க. பார்த்து முடிச்சதும் இல்லை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? See you tomorrow. அங்கே இப்போ மூணாவது மாடிக்கு என் சித்தியை இப்போ நான் ஏற்றணும். சேரை போட்டு உட்கார வச்சு உட்கார வச்சு ஏற்றுறேன். அதே ஒரு டெய்லி ஒரு டாஸ்க்காக இருக்குது எனக்கு. பாவம் அவளால் ஏற முடியல, அதனால் சேரை போட்டு உட்கார வச்சு உட்கார வச்சு டெய்லி ஏற்றிட்டு இருக்காங்க. மேலே ஒரு டீ குடிச்சிட்டு மேலே போகலான்னு தெம்பா, அப்போ தான் ஏற்ற முடியும் மேலே.
டீ குடிக்கலாம்னு நினச்சேன்.